தமிழை பற்றி பேசுகிறவங்களுக்கு ஏன் படத்தை போடுறீங்க அது மாதிரி சொல்லி இப்போ ஒரே கலாட்டா பண்ணாங்க. ஆனால் எங்கள் தேட்டரை ஃபுல்லாக பாதுகாத்தவர் அப்போ வந்து மாவட்ட செயலாளர் மதுசூதன் ஒருத்தர் இருந்தார்.
ம்.
பிரசாதம் மறந்துட்டார், கீழே இருந்து அமிச்சு பிரசாதத்தை எடுத்து சொல்ல பையனாச்சு.
ம்.
அன்னைக்கு ராமன் ஏதோ தெய்வத்தை தரிசனம் பண்ணுறேன்னு போட்டுன்னு ரோஜா பூ மாதிரி அப்படியே தக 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 தகன்னு புரட்சி தலைவர் சினிமாவில் கூட ஏதோ ஒரு சீனில் அழுகுறாரு, நேரடி அழுதுது.
ஆ.
அன்னைக்கு பார்த்துட்டார், கட்டி போச்சு. ஜானகிம்மா வந்து அவர் புரட்சி தலைவர் முதுகு தட்டி அழுவாத அழுவாதுன்னு சொல்கிறார். அந்த ராஜாஜி மண்டபத்தில் அப்படி அவர் காலடியிலலாம் கொஞ்சினார். ஒரு வாரம் சாப்பிடவே இல்லை, எதுவும் இல்லை. புரட்சி தலைவர் நினைவு நாள் அன்னைக்கு ஐயா வந்து எல்லாருக்கும் வந்து இலவச படம், ஃபோர் ஷோவும் இலவச படம்.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ஏஎல்பி ஜோதிடம். ஏஎல்பியில படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
ஸ்ரீ போகரின் சுகாலயா ரொமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ், சொரியாட்டிக் ஆர்த்தரைட்டிஸ், சொரியாசிஸ் முழுமையாக குணமாகிறது. தொடர்புக்கு triple nine four seven two four one two three.
சாப்பிட்றதெல்லாம் உங்ககிட்ட பிரியாணி எல்லாம் கேட்டு வாங்குறாருன்னு கேள்விப்பட்டாங்க.
அது ஒரு பெரிய விஷயங்க. அதை வந்து இன்றைக்கும் சில பேர் வீட்டில் வந்து சாப்பிட்டுக்கிறார், இந்த வீட்டில் வந்துக்கிறார், அதுக்கும் தனி ரூம், அங்கே அங்கே ஒரு ரூம் இருக்குங்க, அரேஞ்ச் பண்ணி அவரை ஏசி போட்டுக்கிறார்.
இங்க வீட்டுல வந்து சாப்பிடுவாருங்களா எப்படிங்க? இந்த வீட்டுக்கு அவர் வந்திருக்காரு. சரி. இதே ரூம்ல அவர் உட்காந்து இவரும் புரட்சி தலைவரும் ஜானகி அம்மாவும்.
இதே ரூம் என்ன புரட்சி ஜானகி மாமன் என்ன சொல்கிற சிரிச்சிங்கன்னு நான் சொன்னோம், உங்களுக்கு இந்த இடம் ரூம் சின்னதாக என்னப்பா அப்படி சொல்கிறேன், எங்கள் அப்பாவை சொல்கிறாரு, என்ன நீ நண்பனாக இருந்து இந்த மாதிரி பேசக்கூடாது, நீ எந்த குடிசையில் கூப்பிட்டாலும் நான் வருவேன், அப்பேற்பட்ட உனக்கு தெரியாதா, முதலமைச்சர் சொல்கிற வந்து நான் சாப்பிட்றது பெரிய விஷயம்.
ஓ. ஆ ஆ ஆ ஆ. ஒரு முதலமைச்சராக இருந்தவர் இந்த அறையில வந்து சாப்பிட்டுருக்காருன்னா.
ஆனால் அவர் வர்றது யாருக்கும் தெரியக்கூடாது.
ஓ, இந்த சந்தில். ஆமாமா ஆமா.
சந்தையில் வரையினா சந்தையில் வந்து சமாளிக்க முடியாது. ஆனால் யாருக்குமே எம்ஜிஆர் வந்தாரா எம்ஜிஆர் வந்தார் நம்பவே மாட்டுறாங்க. சொன்னாங்க
அது கூட யாருக்கு இடைஞ்சல் வந்து எம்ஜிஆர் வந்தாரு, சந்தில எத்தனை பேர் வந்தாங்க இடைஞ்சல், அது கூட அவ்வளோ நான் சிக்கா
இடைஞ்ச வரக்கூடாது. ஏன் ஆமாங்க, அவருக்கு வந்து தன்னால் ப தொந்தரவு வரக்கூடாது சொல்லி தான் பிறந்த நாள் விஷயத்தை கூட யாருக்கும் சொல்லாமல் வச்சிருந்தார்.
வரக்கூடாதுங்க. சத்தம் இல்லாம இங்க வந்துருவாரு இந்த சந்தில வீட்டுக்கு.
ஆமாம், வந்துடுவார், சந்தம் இல்லாமல் வந்துடுவார்.
ஓ ம்.
அவர் காரில் வர கவர்மெண்ட் காரில் வரமாட்டார், வேற காரில் வருவார்.
ஓ, வேற கார்ல வரும், வேற கார்ல வருவார்.
கூட வந்து யாரும் வந்து அந்த பி ஏ சபாபதியோ இன்னொரு மாணிக்கமோ யாரோ ஒருத்தர் இருந்தார், அவங்க தான் இட்டுன்னு வருவாங்க, வேறு யாரும் இட்டுன்னு வர மாட்டார்.
சரி சரிங்க.
அவ்வளோ ரகசியமாக நடக்கும்.
ம் ம்.
புரட்சி தலைவர் பிரியாணி சாப்பிட்றது இந்த ஆரூர்தாசன் வசனெல்லாம் எழுதுறாருங்களே, அவருக்கும் பார்த்துருக்காரு, வந்திருக்காரு.
ஆமாம்.
அவர் ஒரு ட்ரிப் இங்கே வந்து பார்த்துக்கிறார் சாப்பிடும்போது.
சரி.
அவருக்கு ஒரு பிரியாணி என்பது தலைவருக்கு மிகுந்த விருப்பம்.
ம்
இதுக்குன்னு வாணியம்பாடியிலேருந்து ஆறு ஏழு பேர் மேல் மத்தியில் மேல் இடம் காலியாகுது, அங்கே வர வச்சு பிரியாணி செய்து சில நேரத்தில் இங்கே வர முடியலன்னா தோட்டத்துக்கு அனுப்பிச்சிடும்.
ம் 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 ம்
தோட்டத்துக்கு அனுப்பிச்சா ஒரு எவ்வளோ பெரிய பெரிய கண்டால் அதில் வந்து அப்போ ராகவானந்தம், கே கே சார் எல்லாம் மந்திரிங்களாம், திருநாவுக்கரசெல்லாம் மந்திரி, யாரோ மந்திரி எல்லாரும் அந்த பிரியாணி வச்சு முயலார் வீட்டிலேருந்து வந்தது சொல்லி எல்லாம் சாப்பிட்டு உடனே ஃபோன் வரும் அங்கேருந்து.
ம். சாப்பிடுவார். ஆ ஆ. ஓ,
அருமையாக இருந்தார். அவர் மட்டும் சாப்பிட மாட்டார் ஐயா, ஒர்க்கர்ஸ் யாருன்னா சாப்பிடலைன்னா கோபம் வந்துடும்.
எல்லாரையும். ம்
அவருக்கு முக்கியமாக வந்து உணவு தான் முக்கியம், வேலை செய்கிறவங்கன்னு பார்க்க மாட்டார்.
ம் ம்.
அவருடைய அன்பை வந்து இன்றைக்கெல்லாம் பண்ணுற ஆயிரம் பேர் பிறக்கலாம், ஆயிரம் பேர் வர இருக்கலாம். அவரை மாதிரி ஒரு பிறவி இனிமேல் இந்த ஜென்மத்திலும் வர முடியாது, உலகத்தில் வர முடியாது.
உலகத்துல இருக்க முடியாது.
இனிமேல் அது வந்து கடவுளுடைய பிறவி.
இப்ப அந்த பிரியாணி வந்து இங்க வந்து இந்த வீட்டுக்கு வந்து இங்க வந்து சாப்பிடுவாருங்களா? ஜானகி அம்மாவையும் கூப்பிட்டு வருவாருங்களா?
சாப்பிட்டுக்கிறார் பிரியாணி. ஜானகி மாமா வேற யாரும் வரல.
ஆ
இது வந்து யாரையும் அளவும் படல.
ஆ ஓ சரி.
சாப்பிட்டு நல்லா அருமையாக கிடக்குது. யார் அம்மா செய்தாங்க? ஐயா சொன்னார், அம்மா செய்யலப்பா, வாணியம்பாடி. ஏன்பா ஏன் ஐயா பரமசிவம் இதுக்குன்னு வர வச்சியா நீங்கள் செய்ய சரி.
ஆ
ஆமாம், உங்களுக்கு அதுலேருந்து பர்மனெண்ட்டாக அவங்க வீட்டுக்கு சண்டே ஆனால் எங்கள் வீட்டிலேருந்து செய்து எங்கள் காரில் போட்டு நேராக வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவோம்.
அது எவ்வளோ பெரிய பாக்கியம் பாருங்க.
அவருக்கு அனுப்போம்.
உலகத்துக்கே சாப்பாடு போட்ட இடம் ராமாவரம்.
அதை தான் சொல்கிறாங்க.
அந்த ராமாவரம் தோட்டத்து நாயகன் வந்து இங்க வந்து தேடி வந்து இந்த இந்த வண்ணாரப்பேட்டையில் இருக்கிற உங்க வீட்டுக்கு வந்து சாப்பிட்றாருன்னா உங்களுக்கு எவ்வளோ பெரிய பாக்கியம்.
அது அப்படி வீட்டுக்கு அவர் வீட்டுக்கு அனுப்பிச்சாலும் எல்லாரையும் உட்கார வச்சு சாப்பிடுவார்.
அதான் அதான். அந்த மாதிரி இருங்க. அடுத்தது வந்து தலைவருக்கு அந்த அந்த கோயில் மூகாம்பிகை கோயில்லாம் நீங்க போயிட்டு வர்றீங்கன்னா.
ஆ, புரட்சி தலைவருக்கு சில பிரச்சனைகள்லாம் வரும்.
ஓ
சில கட்சிக்கு எதிர்கட்சிங்க பல பெரிய பிரச்சனைகள்லாம் கிளப்பி விடுவாங்க.
ஓ
ஒரு தடவை எம்பி எலெக்ஷனில் ஒரு பெரிய பிரச்சனை வந்தது, எதிர்பாராத பிரச்சனை வந்து எதிர்பாராத பிரச்சனை அது வேறு மாதிரிலாம் வந்துடும்.
ம் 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 ம்
இது வந்து ஐயா ச சண்டே ஞாயிற்று ஞாயிற்றுக்கிழமையானால் பரமசிவ முதலியார் வந்து புரட்சி தலைவர் வீட்டுக்கு போயிடுவார்.
ம் ஓ
போய் மேல் மத்திய போயிடுவார். அவங்க கூட வர இந்த பசங்களெல்லாம் மேலே அனு இட்டுன்னு போக மாட்டார்.
ம் ஓ
அவங்களெல்லாம் கீழே தோட்டத்துலலாம் இருப்பார். அவங்க ரெண்டு பேரும் அரசியல் முக்கிய பேச பேச மாட்டாங்க. சில பொதுவான விஷயம் எல்லாம் பேசுவாங்க.
ம்
அப்போ பேசும்போது ஐயா தலைவர் வந்து சொன்னார், சில ஒரு பிரச்சனை இருக்குது, மூகாம்பிகை கோயிலாம் இப்போ திடீர்னு போக முடியாது, சண்டி ஹோமம் படணும்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட்டு,
ம் ம்
அதுக்கு தேவை வந்து ரொம்ப தேவையில்லை ஐயா, ஒரு ஃபைவ் தௌசண்ட் தான் போதும்.
கேவலம். ஆ ஆனா ஆ
பணத்தை எடுத்து என்ன நீ எனக்கே பணம் கொடுக்குறியா?
ஆ
எங்கள் ஐயா கேட்பேன். அவங்களாம் அந்த பழைய காலத்தில் ஜமீன்தார், எனக்கு நீ என்ன கொடு, என் பணத்தில் நான் எடுத்து போ செலவு பண்ணான், அதெல்லாம் முடியாது.
அந்த இதுல இருக்கிறது. ஆ
நான் கோயிலுக்கு வந்து என் கையால் பண்ணாரா நல்லது, உங்கள் பணத்தில் போனால் என்னுடைய காரியம் விஷயம்.
ம் ம்
சண்டி ஹோமம் பண்ணி விசேஷ பூஜை பண்ணி பிரசாதம்லாம் எடுத்து வந்து அங்கே எடுத்து கொடுப்பார்.
ம் ம் கொடுத்து
கொடுத்து அவரே ஐயாவே எடுவார். ஐயா வந்து யாருக்குமே இட மாட்டார், அவருக்கு எடுப்பார், அம்மாவுக்கு அம்மாக்கே சில நேரத்தில் எடுப்பார்.
ஆ
தம் ஆமாப்பா ஆமாம் உரிமை.
உங்க அப்பா உங்க அப்பா வந்து வச்சு விடுவார்.
ஏன்னா அவளை வந்து குடும்ப இதுவாக நாங்கள் நினச்சோமே தவிர அவர் அது எங்களுக்கு வந்து குடும்பத்துக்கு வந்து ஃபேமிலி நண்பர் மாதிரி அவர் வந்து அவ்வளோ
அதான் ம் அதான் அதான். ஸோ அந்த மூகாம்பிகை கோயில் போயிட்டு பிரசா ஹோமம்லாம் பண்ணி பிரசாதம் கொண்டாந்து கொடுத்துருவோம்.
பிரசாதம் எடுத்து போய் தோ தோட்டத்துக்கு எடுத்து போய் தோட்டத்துக்கு போனால் இவருக்கு அப்பாயின்மெண்ட்டே கிடையாது ஐயா.
நேராக போயிட்டே இருக்கலாம்.
நேராக அப்போல்லாம் லிஃப்ட்டு போட்டது கடைசியில் தான் போட்டாங்க.
ஆ
உடம்பு சரியில்லாத நேரத்தில் தான் லிஃப்ட்டு.
ஓ சரி சரி சரிங்க.
அதுக்கு மேலே படிக்கட்டாட்டம் இருக்கும், படிக்கட்டில் மேலே ஏறி தான் போய் போட்டுட்டு போட்டு வருவார்.
ஓ சரி, போய் போட்டு வரலாம். அப்புறம் சார் அவர் அந்த உலகம் சுற்று வாலிபன் படம் ரிலீஸ் ஆகாம உங்கள் தேட்டருக்கு ஏதோ பிரச்சனை எல்லாம் வந்ததுன்னு கேள்விப்பட்டோம் சார்.
ஆ ஐயோ, உலகம் சுற்று வாலிபன் பல பிரச்சனை இல்லை. உலகம் சுற்று வாலிபனுக்கு பிற முன்னவே பழைய படம் எங்கள் வீட்டு பிள்ளைன்னு ஒரு படம் போஸ்ட் அடித்து பெருசு பெருசாக அடித்து போட்டோம்.
ம்
ஒரு பத்திரிகையை வந்து விளம்பரம் கொடுத்தா விளம்பரம் போட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
எங்க வீட்டு பிள்ளை விளம்பரத்தை போட முடியாதுன்ட்டாங்க.
எம்ஜிஆர் போட்ட விளம்பரம் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு போட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
சரி.
பரவாயில்ல போடாட்டினாலும் பரவாயில்ல சொல்லிட்டு ஐயா பெரிய பெரிய போஸ்ட் அடித்து ஒட்டிட்டார் போஸ்ட்.
ம்
புது படத்துக்கு ஒரு அவ்வளோ ஜனம் இருக்காது ஐயா. அப்போ நானும் தேட்டருக்கு போனேன்.
ம்
அப்போ வந்து நாங்கள் வந்து காலேஜ் படிச்சுங்கும்போது டிக்கெட் கொடுத்துக்கு போவோம்.
ம்
சில நேரத்தில் எங்களை எட்டும் போவார்.
ஓ
ஏன்னா பிளாக் மார்க் டிக்கெட் வைக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு எங்களை டிக்கெட் கொடுத்து விட்டு போவார்.
உங்க தேட்டர்ல நீங்களே டிக்கெட் கொடுக்குறீங்க?
நாங்களே டிக்கெட் கொடுப்போம். சில நேரத்தில் எங்கள் அப்பா ஃபாதரே டிக்கெட் கொடுப்பார்.
ஆ சரி. ஓ,
அப்போ வந்து ஐம்பத்தாறு பைசான ஒரு டிக்கெட்டுக்கு, அது லேடிஸ் டிக்கெட் அவர் கொடுப்பார்.
ஐம்பத்தாறு பைசா.
நாங்கள் வந்து அஞ்சு ரூபா டிக்கெட்டு, பத்து ரூபா டிக்கெட் அதெல்லாம் கொடுப்போம்.
ஓ,
நாங்கள் இந்த மாதிரி கொடுத்துன்னு இருப்போம்.
ம்
அப்போ எக்கச்சக்கமாக சமாளிக்க முடியாத ஜனங்க எல்லாம் ஜனங்க எம்ஜிஆருக்கெல்லாம் வந்து இன்னும் புரட்சி எங்கள் வீட்டு அப்போ வந்து எதிரணி பேர் அதுவும் சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது.
எங்க வீட்டு பிள்ளை. ம் ம் அதை சொல்ல வேண்டாம். ஆ சரி, ஆப்போசிட் ஆளுங்க.
எது ஒழிக ஒழிகன்னு சொல்லின்னு வந்தாங்க.
ம்
தமிழை பற்றி பேசுகிறவங்களுக்கு ஏன் படத்தை போடுறீங்க அது மாதிரி சொல்லி இப்போ ஒரே கலாட்டா பண்ணாங்க.
ம்
உடனே எங்கள் ஐயா சரி கொடியா போட்டுன்னு இப்படி வந்து நின்னுனார் எம்ஜி எம்ஜிஆர் ஆட்டின்னு.
ஆ
டேய் ஐயா நிற்கிறாரா, நாளைக்கு போனால் புரட்சி தலைவருமா எம்ஜிஆர் மாதிரி இவரும் ஐம்பது நூறு கொடுக்குறவர், அவருடைய இதை நம்ம ஒழிக ஒழிக சொல்லிட்டு அப்படியே திரும்பிட்டாங்க.
ஆ ஆ
ஆனால் எங்கள் தேட்டரை ஃபுல்லாக பாதுகாத்தவர் அப்போ வந்து மாவட்ட செயலாளர் மதுசூதன் ஒருத்தர் இருந்தார், ராயபுரம்.
ஆ நம்ம இது நம்ம ராயபுரம் ஏரியா இல்லைங்களா? ஆ மதுசூதனன் ஏடி
அவர் குறைஞ்சது இரநூறு பேரை வச்சு தேட்டரை சுற்றி பாதுகாத்தார்.
இரநூறு பேர் ஆளுங்க பாதுகாப்பு, தேட்டர் பாதுகாப்பு.
ஆ தேட்டரை பாதுகாக்காமல் இருந்தால் வெடிகுண்டு போட்டு தேட்டரை வச்சிருப்பாங்க, தேட்டரையே கொளுத்திருப்பாங்க.
ம் ஓ, அப்புறம் உங்கள் பையங்களுக்கு பேர் வைக்கிறக்கலாம் தலைவர் ஏதாவது அந்த மாதிரி? ஆ
பேர் வைக்கிறது ஒரு தடவை வந்து சத்யா ஸ்டுடியோவில் தான் பேர் வச்சாங்க.
உங்கள் பையனுக்கு
பையன் எட்டுன்னு வந்து சொன்னார், வீட்டுக்கு வரலான்னு பார்த்தேன். அப்போ சிஎம் அந்த மாதிரிலாம் பதவியெல்லாம் இருந்தனால கொஞ்சம் ப பிரச்சனையாக இருந்து தெருவெல்லாம் கொஞ்சம் பிரச்சனைனால சத்யா ஸ்டுடியோ கிட்ட போனோம். பேர் வச்சு என்ன பேர் வைக்கலாம் அவரே சொன்னார். ஐயா சொன்ன நீங்கள் எந்த பேர் வேணால் வைங்க, இதுக்கு முன்னே நீங்கள் பேர் வச்சுருப்பீங்களே கேட்குறாரு. கில்லேடியான ஆள் தான் அவர். நாங்கள் வந்து பேர் வந்து வேறு பேர் ஒன்று முருகர் பேர் வச்சோம். அப்படியா, சரி இப்போ நான் பேர் வைக்கிறேன், கோகுல கிருஷ்ணன்,
கோகுல கிருஷ்ணன்.
கிருஷ்ணர் பேரை வைக்கிறேன். இதே தான் அப்படியே நிலைச்சி அந்த இதில் எங்களை இப்போ இதிலெல்லாம் சர்டிஃபிகேட்லலாம் அந்த பேரை மாற்றி கோகுல கிருஷ்ண புரட்சி தலைவர் பேரை வச்சு அப்படியே கோகுல கிருஷ்ணன் வச்சுட்டோம். அந்த பையன் அவர் கையால் ராசினா நல்லா இருக்கிறான் அன்றைக்கி.
கோகுல கிருஷ்ணன்
எனக்கும் அந்த அந்த ராகு காலம் யமகண்டம்னு சொல்கிறாங்களே, அந்த யமகண்டத்தில் தாலி கட்டி ஒன்று எங்களை நல்லா இருக்கிறேன். கடவுள் புண்ணியத்தில் எங்கள் அப்பா அம்மா ஆசீர்வாதத்திலும் புரட்சி அதங்க புரட்சி தலைவருடைய நல்ல ஆசையினுடைய அவர் கையால் தாலி கொடுத்தனால இன்னைக்கு நல்லா இருக்கு.
என்ன தலைவர் உங்களுக்கு தாலி எடுத்து கொடுத்துருக்காரு. அதாவது பாருங்க, நல்லா இருக்கும்
சில பேர் ராகு காலத்தில் கொடுத்தாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை வரும்? எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா அவர் கடவுளுடைய கடவுள், அவர் ஒரு கடவுள், எங்களுக்கு எங்களுக்கு கடவுள் ஐயா.
கண்டிப்பா. அதான் கோடான கோடி மக்களுக்கு கடவுள் அவர் கடவுளாக தான் இருக்கிறார்.
அதே மாதிரி எங்களை மாதிரி மக்கள் கோடான மக்களுக்கும் இன்னைக்கும் கடவுளாக தான் திகழாரு. அவரை யாரும் மறைக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது.
போக முடியாது, காலத்தை வென்றவர்.
காலத்தை வென்றவன் இந்து இல்லை, எப்ப நூறு நூறு ஆண்டு ஆனாலும் புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் தான்.
அதான். அப்புறம் இந்த கடைசியா நீங்க அந்த சபரி தலைவர் உடல்நல குறைவா இருக்கும்போது போய் பார்த்தது என்னங்க?
சபரிமலைக்கு ஐயா சபரிமலைக்கு போகிறதுக்கு முன்ன முதல் போகிறதுக்கு முன்ன ஃபோன் பண்ணிவிடுவார்.
ம் உங்க அப்பா ம் ம் ம்
புரட்சி தலைவர் ஃபோன் பண்ணிவிடுவார். உடனே அவர் கேரளாவுக்கு போக வேண்டிய வசதியெல்லாம் அங்கே அந்த கவர்மெண்ட்டுக்கு ஃபோன் பண்ணி இது பண்ணிவிடுவார்.
ம் ம்
எல்லா அரேஞ்ச்மெண்ட்டு. அவர் கூட வந்து நாலு எஸ்கார்ட், அவங்க எஸ்கார்ட்டு அவர் கூட எங்கள் ஃபாதருக்கு துணைக்கு நாங்களும் போவோம்.
ம் அடேங்கப்பா.
நாங்களும் சிவாஜி போ போவோங்க.
ஆ
அப்போ எஸ்கார்ட் அவருக்கு டோலியில் போகிறதுக்கு, ஏன்னா அவரால் நடக்க முடியாது, வெயிட் கொஞ்சம் ஐயா.
ம் அப்பா
டோலியில் போகிறதுக்கு நான் அஞ்சாறு பேர் அவங்க அவங்க கேரளா போலீஸ் துணைக்கு போய் நேராக கோயிலாண்டா போவோம்.
ம் ம்
அவர் அருமையான தரிசனம் கட்சிட்டு அவர் கவர்மெண்ட் ஹவுஸில் தங்கிட்டோம்.
ம்
எல்லாம் தங்கிட்டு அதெல்லாம் அவர் புரட்சி தலைவருடைய ஆசை. பிரசாதெல்லாம் வாங்கின்னு சென்னைக்கு வந்துட்டார்.
ம்
வந்துட்ட பிறகு சரி ஃபோன் பண்ணார் ஃபோன் பண்ணார். அப்போ அவர் ஐஏஎஸ் ஆஃபீஸர் திரு பரமசிவம் ஐயா இருந்தார் நேர்.
ம் ம்
ஃபோன் பண்ண மாதிரி வரணும்னு சொன்னேன். உடனே வர சொல்லு முதலாருன்னு சொல்லி அவர் பேச முடியாது, பேச்சு கிடையாது முன்ன மாதிரி சாதாரணமாக
ம் ம் புரட்சி தலைவர் உடல்நல குறைவாக இருந்த அந்த கடைசி காலகட்டங்கள். ஆ
மாதிரியாக பேசுறார். ஜானகிம்மா சொன்னாங்க, ஐயா வர சொல்லும் சொன்னாங்க.
ம் ம்
உடனே போனார். போய் மேல் மத்தியில் போனார்.
ம்
அன்னைக்கு புரட்சி தலைவரை பல வேறு மாதிரி உருவத்தை பார்த்து நான் அன்னைக்கு அது பார்த்தது பாக்கியம் வந்து கடவுளுடைய தரிசனமாக எப்படி வந்து அந்த ஆண்டவனை வந்து நேரடியாக அந்த தரிசனம் கிடைக்குமே, இந்த தரிசனம் அந்த மாதிரி அலங்காரமெல்லாம் தரிசனம் கிடைச்சிது.
ம் ம் அதான் அதான் ஆ அலங்காரம் இல்லாத கடவுள்
அது மாதிரி அது தரிசனம் கிடைச்சது காரணம் மேலே ஐயா போனார், பேசினார். ஒரு ராமாவர தோட்டத்தில் அது நைட்டு வந்து செவன் தேர்ட்டி ஏழு மணி இருக்கும் நைட்டு.
ராமாவரம் தோட்டத்தில் ஓ சரி.
நைட்டில் போனோம், காரில் போனோம்.
சபரிமலை பிரசாதத்தை எடுத்துக்கிட்டு ம்
எங்கள் எப்பவுமே எங்கள் கார் வந்து ஒரு அம்பாசிடர் கார் வச்சு எம்எஸ், அந்த கார் போனால் எந்த இதுவும் இல்லை, உடனே கதவு திறந்துடுவாங்க.
ஓ
காரை தூரத்துலேருந்து பார்த்தாங்கன்னா அப்போ ஒரு சிலோன் பிரச்சனை கூட நடந்துரு, மற்ற காரெல்லாம் விட மாட்டாங்க. ஒன்லி முருகன் தேட்டர் ஓனர் காரணம். ஏன்னா ஐயா எந்தையும் எதிர்பார்க்க மாட்டார், நட்பு என்ற நம்பிக்கை, நட்பு தவிர வேற எதுவும் அவருக்கெல்லாம் எந்த இதுவும் கேட்டுக்க மாட்டார்.
அதான் அவ்வளோ நம்பிக்கை நம்பிக்கை அவ்வளோ நட்போட இருந்திருக்கீங்க.
அந்த ஒரு இதனால அவர் கார் நேராக போனோம், உள்ளே மேலே போனார்.
ம் ம்
பிரசாதம் மறந்துட்டார். கீழே இருந்து அமிச்சு பிரசாதத்தை எடுத்து சொல்ல பையன் அன்றைக்கி தான் பண்ணி ஏதோ தெய்வத்தை தரிசனம் பண்ணுறேன்னு லிஃப்ட்டு லிஃப்ட் இருந்திருக்கேன், லிஃப்ட்டில் தான் போனேன்.
ம் ம் ம்
மேலே போனேன் நான் போனோன்னு அசந்து போயிட்டேன்.
ம் நீங்களும் அப்பாவும் சபரிமலை ஐயப்பன் பிரசாதத்தை எடுத்துட்டு புரட்சி தலைவர் வீட்டில் ராமாவரம் தோட்டத்தில் அவர் வீட்டுக்கு உள்ள போறீங்க.
சபரிமலை பிரசாதத்தை அந்த ஆயிரத்தில் ஒருவன்லேருந்து ரெட்டு கலரோ ப்ளூ கலரோ இதோடு போட்டு பாருங்க, அழகாக அந்த வெல்வெட்டு இது போட்டுன்னு ரோஜா பூ மாதிரி அப்படியே தக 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 தகன்னு அந்த கலர் இன்னைக்கெல்லாம் போய் மெய் மறந்து எப்போ வந்து அந்த முருகன் தரிசனம் எங்களுக்கு எப்படி பழனியில் கிடைக்கிறோ அந்த தரிசனம் அவருக்கு காட்சி ரொம்ப சந்தோஷம்.
அந்த இது மாதிரி கவுன் மாதிரி வருது. ஆ ம் ஆ ஆ அந்த மாதிரி ம்
அப்புறம் பரிசை கொடுத்தார், ஒருத்தர் அழுதார்.
ம்
அன்னைக்கு தான் புரட்சி தலைவர் சினிமாவில் கூட ஏதோ ஒரு சீனில் அழுகுறாரு, நேரடி அழுதுது
ஆ ம் அன்னைக்கு தான்.
அன்னைக்கு பார்த்துட்டார். கட்டி பிடிச்சி கட்டி பிடிச்சி எங்கள் அப்பா பிடிச்சி கட்டி பிடிச்சி ஒரே அழுகுறாரு. ஜானகிம்மா வந்து அவர் புரட்சி தலைவர் முதுவை தட்டி அழுவாத அழுவாதுன்னு சொல்கிறார். அப்போ கூட உடலை ஏ ஐயாவும் அழுவாத பணம் ஐயாவும் கூட சேர்ந்து அழுத்துட்டார் அழுத்தார்.
ஆ
அந்த டைரியை எடுத்து கொடுத்தோன்னா டைரி எடுத்து தலகாணியை தூக்கி எடுத்து சினிமா ஐயப்பா டைரியை வச்சுட்டு பிரசாதத்தை கொடுத்தாரு ஐயாட்டுன்னு. அரவணைன்னு ஒன்று இருக்குது பிரசாதம்.
அரண்மனை பாயசம்.
ஆமாம் ஆமாம், கீழே டீஸ்பூன் எடுத்து சொல்லி ஐயாட்ட வாயில் ஊட்டினார். பிரியா விடை தான் கொடுத்தாரு தவிர போங்கன்னு சொல்லி
அதாவது உங்க அப்பா சபரிமலை பிரசாதத்தை தலைவர் வாயில ஊட்டுறாரு, தலைவர் சாப்பிடுறாரு.
சாப்பிட்றாரு. பிரியா விடை கொடுத்தார். பிரியா விடைன்னா அவர் மனசு இல்லை ஐயாவை விட்டுட்டு இது அனுப்புறது. சேர்த்துக்கிட்டு அழுகுறாரு ஐயா தேய்ச்சி ஜானகிம்மான்னு சொல்லி பார்த்துங்க பார்த்துங்கன்னு சொல்லி அவரை படுக்க வச்சுட்டு ஐயா கேட்டார். அது வாழ்க்கையில் மறக்க முடியாத நினைவுகள்.
அதாவது தலைவர் மறையிறதுக்கு ஒரு ரெண்டு நாள் முன்னாடி அந்த மாதிரி.
ரெண்டு நாளைக்கு மறைஞ்சிட்ட பிறகு இது வரைக்கும் எங்கள் ஃபாதர் வந்து எவ்வளோ அவங்க சிஸ்டரு எல்லாருமே இறந்துக்கிறாங்க, அழுது நான் பார்த்ததில்லை. ஏன்னா அவங்கள கிரிப்பான ஆள் அவர்.
ஆ உங்க அப்பா.
ஆமாம், அவர் சரி கடியா போட்டு கும்முன்னு இருப்பாரா, அப்பேற்பட்டு அழுது பார்த்தது அன்னைக்கு தான். அப்படியே அழுது அந்த ராஜாஜி மண்டபத்தில் இருந்து அவர் காலடியில தான் உட்காந்துக்கினார். காலடியில் உட்காந்துக்கினார். அப்படியே அழுது நேரம் உட்காந்தாரு. ஒரு வாரம் சாப்பிடவே இல்லை, எதுவும் இல்லை. டாக்டருங்கெல்லாம் வந்து அவருக்கு ப்ரெஷர் அதிகமாகி அவர் காலில் உட்காரும்போது இந்த டிவிக்கு பாடி காலிக்குது.
ஓ புரட்சி தலைவர் உடம்பு பாடி கிட்ட உட்காந்துருக்காரு ராஜாஜி எல்லாம் உங்க அப்பா உட்காந்துருக்காரு.
அம்மா அம்மா வந்து அம்மா அப்புறம் அம்மா வந்து அங்கே இருக்கிறாங்க.
ஆ ஜானகி அம்மா.
டிவி டிவிக்காரங்க வந்தாங்க.
ம் ஆ ஆ ஆ ம்
அது சொல்லி கட் பண்ணிட்டுங்க, இருந்தாலும் சொல்லிடுறேன். டிவிக்காரங்களாம் வந்தாங்க, மினிஸ்டருங்கெல்லாம் பேர் சொல்லக்கூடாது, மினிஸ்டருங்கெல்லாம் ஐயாக்களை சொல்லார் நாங்கள்லாம் இன்னும் இது பண்ணிக்கணும்னு சொல்லி ஃபோட்டோ கோசம் எல்லாம் லைனாக நின்றுனாங்க.
ம்
ஃபோட்டோ பிடிச்சி அப்புறம் மறுபடியும் ஐயா உட்காந்துட்டார். அன்றைக்கி பத்து பாஞ்சு நாள் அவர் டாக்டர் ஒன்றுமே நிலைமை அவர் மாதிரி ஆகிட்டார் என் ஃபாதர்.
ஓ
அப்புறம்தான் விஜய் ஹாஸ்பிட்டல் நினைக்கிறேன், நான் அங்கே தான் போய் இது பண்ணி சிலையெல்லாம் ஏற்றி சேர்த்துனேன் அன்னில். அதே மாதிரி வருடந்தோறும் புரட்சி தலைவர் நினைவு நாள் அன்னைக்கு ஐயா வந்து எல்லாருக்கும் வந்து இலவச படம், ஃபோர் ஷோவும் இலவச படம்.
படம். ஓ
அன்றைக்கி வந்து எல்லாம் அந்தந்த ஏரியாவோ அவங்கவுங்களுக்கு என்னென்ன கொடுக்குமோ டொனேஷன் கொடுத்து எல்லாருக்கும் புரட்சி சாப்பாடு போட சொல்லுவார். எங்கள் வீட்லேயும் வந்து எல்லாருக்கும் கூப்பிட்டு புரட்சி தலைவர் இதுவாக இது பண்ண சொல்லுவார். ஒரு ஆயிரம் வேஷ்டி எடுத்து எல்லாருக்கும் கொடுக்க சொல்லுவார். மறக்கவா அவருக்கு எங்கள் ஐயாவுக்கு வந்து ஃபாதருக்கு வந்து இது வரைக்கும் எவ்வளோ பேர் சொ சொந்தம் பந்தம் எல்லாம் இருந்தாலும் அந்த அவர் மறைகிற வரைக்கும் அந்த எம்ஜிஆர் புரட்சி தலைவர் நாமத்தை சொல்லாமல் விட மாட்டார். எதுக்கிட்டால் அந்த வாயில் அப்படிலாம் சொல்லுவார், புரட்சி தலைவர் நாமம் தான். அந்த மாதிரி இருந்தார்.
இருக்கட்டுங்க. இப்போ இப்போ எல்லாருக்கும் நிறைய பேருக்கு அவர் உதவி செஞ்சிருக்காரு. அந்த மாதிரி உங்கள் அப்பாட்ட வந்து நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணுறேன், உங்களுக்கு இடம் ஏதாவது வேணா வாங்கிக்க, வீடு வாங்கிக்க, பணம் ஏதாவது வேணுமா வாங்கிக்கன்னு சொல்லியிருக்காருங்களா புரட்சி தலைவர் வந்து உங்கள் அப்பாட்ட?
ஐயோ, அது ஒரு பெரிய விஷயம். உதாரணம், எங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை வந்துடுது. நாங்களும் மனுஷன் தான் எங்களுக்கு வந்து ஒரு twenty lakhs thirty lakhs forty lakhs உடனே பணம் கட்ட வேண்டிய பிரச்சனை வந்துச்சு.
ஆமாம் ஆமாம். ஆ
என்ன செய்து ஐயா யோசனை பண்ணியிருந்தார். அப்போ வந்து சிஎம் அவர் சி அங்கே சிஐடிங்கெல்லாம் நிறைய இருக்கிறாங்க, எல்லாம் மஃப்டியில் தான் இருப்பாங்க.
ஆ புரட்சி தலைவர் சிஎம் ம் ம்
அது எப்படியோ வெளியார் மூலியமாக இன்னும் தெரிஞ்சு போச்சு. தோட்டத்துக்கு தெரிஞ்சு தகவல் தெரிஞ்சிச்சு.
தலைவருக்கு தெரிஞ்சிருச்சு. ஆ
உடனே ஐயா ஃபோன் வந்து தோட்டத்துலேருந்து அவர் ஐயா உடனே முதலார் வர சொல்லுங்க உடனே சொன்னாங்க.
ம் ஆ ஆ
என்ன விஷயம், எதுக்கு சொல்கிறாரு புரியல. சரின்னு கிளம்புனார்.
ஆ
கிளம்பி போனான்னு சொல்கிறார், யார் யாருக்கோ என்னென்னமோ செய்திக்கிற ரத்தத்தின் ரத்தமாகிற உங்க உங்களுக்கு வந்து ஒரு இது வரைக்கும் ஒரு சின்ன உதவி கூட செய்யலை.
ம் ஆ
இது வரைக்கும் நீங்கள் எங்கள் கையிலேருந்து உங்கள் எனக்கோசம் தான் நீங்கள் வந்து பேப்பரில் வந்து விளம்பரம் போடுவீங்க, கொடை பிடிக்கிற மாதிரி விளம்பரம் போடுவீங்க.
ஆ
என் பிறந்த நாளே உலகத்துக்கே தெரியாதபடி தெரிய வச்சுட்டீங்க நீங்கள் பண்ணுறீங்க.
ம்
எனக்கோசம் பல இது செய்யுங்க, நான் கொடுக்குற ஒரு சின்ன பொருளை வாங்கிக்கணும்.
ம்
ஒரு பெட்டி எடுத்து கொடுத்தாரு.
பணம். ஆ
ஆ பெட்டி ஐயா புரியல, என்ன விஷயம், என்ன எதுக்கு என்ன பெட்டியை கொடுக்குறீங்க? ஏன்னா அவங்க அவங்கெல்லாம் ஐயா வந்து ஒரு மாதிரி தோரணை அவர் என்ன எது கொடுக்குறீங்க, ஆ எது கொடுக்குறீங்க?
உங்கள் அப்பா. ஆ அதான் அதான். ஆ ம் ஆ
சின்னவர்னு சொல்லுவார் நினைக்கிறேன் எம்ஜிஆர் அப்படியே சொல்லுவார்.
ஆ ஆ
சின்னவர் எது குடிக்க என்ன விஷயம்னு சொல்கிறேன். ஒன்றும் இல்லை ஜானகி மல்ல எட்டுங்க ஐயா, ஒன்றும் இல்லை, எட்டும் போங்க எட்டும் போங்க. சரி பெட்டியை திறந்தா நூறுரூபா நோட்டு கட்டு கட்டாகிறோம்.
பணம் கட்டு கட்ட. ம்
இது எடுத்துன்னு போய் ஏதோ பிரச்சனை உங்களுக்கு கேள்விப்பட்டேன் தேட்டரை பற்றி.
ஆ ம்
ஐயா கோவம் வந்துச்சு. இந்த பாரு இந்த பிரச்சனைலாம் எனக்கு வேணாம்.
உங்கள் அப்பாவுக்கு. ஆ
இப்போ நான் இன்றைக்கி இதை வாங்கி போயிடுறேன், நான் எடுத்துன்னு போயிடுறேன்.
ஆ
நாளையிலேருந்து உங்கள் தோட்டத்தில் காலை கூட மிதிக்க மாட்டேன், உங்கள் கூட பேச மாட்டேன்.
ஆ
அது உறுதியாக இருந்தால் நான் எடுத்துன்னு போகிறேன், அது விருப்பமா கேட்டார்.
ஆ ஆ
நான் அதுக்கு ஐயா என்ன அவங்க ரெண்டு பேரும் பேசின உரையாடல் எனக்கு தெரியாது, சொன்னதெல்லாம் சொல்கிறேங்க.
ஆ
ஐயா அதுக்கு சொல்கிறாராம் சிஎம் அப்படின்னு சின்னவர், அதெல்லாம் அது வேறு இது வேறு, நட்பு இது வந்து நட்புக்கு நண்பனுக்கு உதவிகளால் செய்கிற அதெல்லாம் தேவையில்லை சொல்லிட்டு பெட்டி எடுத்து வச்சுட்டு எனக்கு வேணும்னா அங்கே இப்போ சவுக்கார் பெட்டி லால்சந்தன் ஒரு பெரிய இருக்கிற ஃபைன ஃபைனான்ஸர் சேடுக்கு ஃபோன் பண்ணால் பணம் வருது.
ஆ ஆ ஆ ஆ சேட்டு சரி. ஆ
ஏங்க அவருக்கெல்லாம் வாங்குது என் கையில் வாங்குது, இந்த பணத்தை நீ கொஞ்சம் கொஞ்சமாக நான் கொடுத்துருங்க, அதெல்லாம் நட்பு உங்கள் கையில் இந்த இதுவும் வாங்குவாங்க
ஆ அதாவது இந்த நட்புக்கு அன்புக்கு விலை பேசாதீங்க, விலை பேசுறீங்க நான் ஏற்றுக்க மாட்டேன்னு உங்கள் அப்பா சொல்லியிருக்காரு பாருங்க.
விளக்கம் விலை வேலை நீ விலை தான் பேசிட்டீங்க, ஆ ஏற்றுக்க மாட்டேன் சொல்கிறாங்க. அதான் இப்படி இருந்தால் நான் தேவையில்லை எனக்கு சொல்லிட்டு நான் இப்போ வேணும்னா ஃபோன் பண்ணால் பணம் வந்துடுது, எனக்கு பிரச்சனை தான் இல்லைன்னு சொல்லலை, அது ஒத்துக்கிறார் பிரச்சனை, அது நான் இது சால்வ் பண்ணிவிடு எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி இது பண்ணார்.
யார் சொல்லுவாங்க இன்னைக்கு? ம் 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 இப்படி ஒருத்தர் உலகத்துல இருப்பாங்களே, இவங்கெல்லாம் பார்த்தா புழைக்க தெரியாதாலும் சொல்லுவான் இப்ப இருக்கிறவனா இருந்தா.
அதிலிருந்து இல்லைங்க இல்லைங்க அதனால தான் புரட்சி தலைவர் வந்து அவருக்கு எவ்வளோ பேர் நட்பு இருந்தாங்க.
ம் அந்த நம்பிக்கையோட.
ஆமாம், அதில் வந்து நட்பு உண்மையான ரொம்ப அதிகமான நட்பு யாருன்னா இதயம் பேசுகிற மணியன் ஒருத்தர் இருந்தார்.
ஆ மணியன். ஆமாங்க.
ஆ அப்புறம் இதில் வந்து முருகன் தேட்டர் அதிபர் பரமசிவ முதலியார், இவங்களும் எவ்வளோ பேர் நட்பு.
ம்
அது எல்லாரும் நண்பர் இல்லைன்னு சொன்னால் தப்பாயிடும் தப்பாயிடும்.
அதான் அதான் அது சரியா சரி. இவ்வளோ க்ளோஸா இவ்வளோ நெருக்கமா
ஆனால் க்ளோஸாக வந்து எதையும் எதிர்பார்க்க ரெண்டு பேரும் அவரும் எதிர்பார்க்கறது இல்லை.
எதிர்பார்க்காதவர்.
இதயம் பேசுகிற மணி, முருகன் தேட்டர் அதிபர் பரமசிவம்.
ம்
ஆனால் அவ்வளோ நட்புனால கடைசி வரைக்கும் அவங்க மேலே உயிரும் உடலாகவும் ம மனதெல்லாம் மனசில் வந்து அவர் மேலே அன்பு அவ்வளோ வச்சுருந்தார், பாசம் வச்சுருந்தார்.
ம் ம் பாசம் வச்சிருந்தார்.
எதுவாக இருந்தாலும் அவர் தான்.
அதாவது ஆனதுக்கு அப்புறம் கூட ஒரு உதவியின் பணம் கொடுக்குறாரு, அதை உங்க அப்பா மறுக்கிறார், வேண்டாம், இந்த நட்புக்கு அன்புக்கு வேலை பேச வேண்டாம்.
எதனா ஒரு அவர் மனசை வச்சிருந்தாருன்னா எவ்வளவோ எங்க ஐயா இது பண்ணிக்கலாம், கடவுள் எங்களுக்கு கொடுத்தாரு, அது போதும், நாங்கள் எதையும் எதிர்பார்க்கல சொல்லி இந்த இவர் தான் பல விஷயத்துக்கெல்லாம் இது ஹெல்ப் பண்ணுவார்.
ம்